Welcome to 2T's World. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சிம்பிளான பொரியல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவரைக்காய் பொரியல். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனில் 3 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. பொரியலுக்கெல்லாம் லிமிட்டான எண்ணெய் போதுமானது. இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கடுகு பிடிக்காதுன்னா நீங்கள் ஸ்கிப் கூட பண்ணிக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்துட்டு அவரைக்காய் வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரிக்கான வெஜிடபிள்ஸ், அதனால தான். ஒரு சின்ன வெங்காயம், அதாவது பெரிய வெங்காயத்துலேயே ரொம்ப குட்டியாக ஒரு வெங்காயம் கட் பண்ணி அதையும் வணக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற அவரைக்காவை ஆட் பண்ணிக்கோங்க. அவரைக்காய் பார்த்திங்க அப்படின்னா கத்தியில் கட் பண்ணாதீங்க, கையில் ஒடிச்சு ஒடிச்சு இந்த மாதிரி கட் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா அவரைக்காயில் பார்த்திங்க அப்படின்னா வெளியில் நல்லாயிருக்கும், உள்ளுக்குள்ளே வந்து சின்ன சின்ன புழு இந்த மாதிரிலாம் இருக்கும். ஏன்னா உள்ளே கொட்டை இருக்கிறதுனால அந்த வெஜிடபிள்ஸில் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காகவே அது ஃபார்ம் ஆகும். ஸோ நீங்கள் வந்துட்டு கையில் கட் பண்ணும்போது நீங்கள் ஈஸியாக வந்துட்டு அதை பார்த்து கரெக்டாக ரிமூவ் பண்ண முடியும். கத்தியில் அந்தளவுக்கு பண்ண முடியாது. கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சாம்பார் தூள், உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பெரட்டி விட்டுருங்க. பொரியலுக்கு தனி மிளகாய் தூளை விட சாம்பார் தூள் ஆட் பண்ணுறது கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்துட்டு காய் வேகிறதுக்கு தேவையான தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டே காயை வேக வச்சு வடிச்சிட்டு தாளிப்பு மட்டும் கொடுப்பாங்க. நான் வந்துட்டு அப்படியே தாளித்து விட்டதுனால தான் கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். மேக்ஸிமம் எனக்கு தாளிச்சிட்டு வேக வச்சு வடிக்கிறதுல உடன்பாடு இல்லை, காயோட சத்து போயிடுமோ அப்படிங்கிறதுக்காக. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 50% குக் ஆகிடுச்சு, தண்ணி இன்னும் இருக்குது. ஸோ அகைன் நம்ம மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். இந்த டைமில் வேணும்னா நீங்கள் உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க, பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. திரும்ப மூடி போட்டுட்டு வேக வச்சாச்சு. பாருங்கள், தண்ணி கம்ப்ளீட்டாக ட்ரை ஆகிடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். பார்க்குறதுக்கு தண்ணி இல்லாத மாதிரி இருக்குது, பட் அடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெட்டாக தான் இருக்குது. இது இன்னும் நீங்கள் மூடி வச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுடும். ஸோ கொஞ்சம் ஃப்ளேம் ஆனில் வச்சுட்டு நல்லா அந்த தண்ணி எதுவுமே இல்லாத அளவுக்கு ட்ரை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் பிடிக்கும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் தேங்காவை போட்டுட்டு நீங்கள் ட்ரை பண்ணும்போது தேங்காவும் சேர்ந்து கொஞ்சம் நல்லா ரோஸ்ட் ஆகிக்கும். பாருங்கள், காய் நல்லா வெந்துருச்சு, அதில் இருக்க கொட்டையும் நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நீங்கள் இது வந்து தேங்காய் தூவி இறக்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சாம்பார், ரசம், தயிர் சாதம் எது கூட வச்சு வேணாலும் சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.